டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய கோரி விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் அங்கே கலவர பூமியாக மாறியிருக்கிறது. விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே அங்கே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தல்லாக்குளத்தில் உள்ள தலைமை தபால் நிலைய அலுவலகத்தை முற்றுகையிட தடையை மீறி பேரணியாக விவசாயிகள் சென்றதாக காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. வாகனங்களில் செல்வதற்கு அனுமதி பெற்றிருக்கிறார்கள் விவசாயிகள். அதே நேரத்தில் தங்களுடைய கோரிக்கைகளை வாகனங்களில் சென்று தெரிவித்தால், பேரணியாக சென்றால் முழுமையாக சென்றடையாது, ஆகையால் நடந்து செல்கிறோம் என்று அவர்கள் வாகனத்தில் இருந்து இறங்கியதாக சொல்லப்படுகிறது. இறங்கி நடந்து செல்ல முயன்ற விவசாயிகளை காவல்துறையினர் தடுத்திருக்கிறார்கள். தடுத்ததின் விளைவாக அங்கே விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அங்கே விவசாயிகள் காவல்துறையின் கட்டுப்பாட்டிலிருந்து மீறி வேகமாக ஓடக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. தடையை மீறிய விவசாயிகள் பேரணியால் அங்கே பெரும் பரபரப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே பேரணி நடக்க வேண்டிய ஒரு இடத்திலே கலவரம் ஏற்பட்டிருப்பது போன்ற ஒரு தோற்றம்தான் தற்பொழுது ஏற்படுகிறது. அனுமதியை கொடுத்திருக்கிற காவல்துறை கட்டுப்படுத்த தவறி இருப்பதாகவும் அந்த காட்சிகள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையுமே கடந்த கால கடந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே ஒவ்வொரு போராட்டங்களுக்குமே அனுமதி பெறுவதே பெரும் சிரமமாக இருக்கக்கூடிய சூழலில் அனுமதி கொடுத்தாலும் அந்த அனுமதி கொடுத்த அறவழி போராட்டங்களை எல்லாம் கலவர பூமியாக காவல்துறை கொண்டு மாற்றியிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கருத்துக்களை பகிர்வதற்காக நம்முடன் இணைப்பில் இணைகிறார் விவசாயிகள் சங்க தலைவர் அய்யாக்கண்ணு அவர்கள். அய்யாக்கண்ணு சார், இப்போ அங்கே டங்ஸ்டன் தடையை மீறி அங்கே போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலை குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
ஐயா, அழுத புள்ளதான் பால் குடிக்கும். பாசமுள்ள த மனைவியா இருந்தாலும் பொண்டாட்டியா இருந்தாலும் இல்ல வந்து அம்மாவா இருந்தாலும் ராத்திரில போய் கதவை தட்டினாதான் திறப்பாங்க. அது மாதிரி விவசாயியோட நிலத்தை வந்து எடுத்து டங்ஷனுக்கு எடுத்தா இந்த பகுதியே அழிஞ்சு விடுங்கய்யா. இந்த பகுதி அழிஞ்சிச்சுன்னா விவசாயமே பண்ண முடியாம போகுங்கய்யா. விவசாயி வந்து சேத்துல கையை வச்சு வச்சாதான் எல்லாரும் சோத்துல கை வைக்க முடியும். இல்ல விவசாயி விவசாயமே பண்ண வேணாம்னு விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, வெளிநாட்டுல இருந்து மரபணு மாற்றப்பட்ட இதை கொண்டு வருவாங்க ஐயா. மரபணு மாற்றப்பட்ட இதை உணவை கொண்டு வந்து இங்க கொடுத்தாங்கன்னா பையன்லாம் ஆண்மை இழந்துருவாங்க ஐயா, பொம்பளை பிள்ளைலாம் கருதறிக்காங்க ஐயா. அந்த நிலைமையை உருவாக்குவதற்கு தமிழக சர்க்கார் உதவிடக்கூடாது. விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் எங்களை வந்து சாவடி விவசாயம் செய்ய விடுங்க. எங்க பார்த்தாலும் சிப்காட்டுக்கு எடுக்கிறேங்கிறீங்க நிலத்தை, எங்க பார்த்தாலும் ஃபேக்டரி கட்டுறதுக்கு எடுக்கிறேங்கிறீங்க நிலத்தை, எங்க பார்த்தாலும் ஏரி குளங்களை தூக்குறேங்கிறீங்க, எங்க பார்த்தாலும் வாய்க்காலை தூக்குறேங்கிறீங்க, எந்த வாய்க்காலுக்கும் வடிகால வெட்ட மாட்டேங்கிறீங்க. இப்படி செய்வது நியாயமா? இப்படி செஞ்சு விவசாயிகளை அழிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் விவசாயிகள் தங்களுடைய எதிர்ப்பை காண்பதற்காக ஊர்வலம் போனா காவல்துறையை வைத்து தாக்குவது நியாயமா? இன்ன டெமோக்ரஸி கண்ட்ரி, நம்ம ஜனநாயக நாட்டுல போராடுவது எங்களுடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமையை வந்து எங்களுக்கு இல்லைன்னு சொன்னா இது ஜனநாயக நாடா இல்ல சர்வாதிகார நாடா? விவசாயிகள் இந்த நாட்டினுடைய அடிமைகளா? எங்களை வந்து போராடக்கூடாதுன்னு தேக்குவதற்கு என்ன உரிமையா இருக்குது காவல்துறை? காவல்துறை வச்சு தாக்குவது இது ஜனநாயக நாடல்ல, சர்வாதிகார நாடு என்று காண்பிப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து. எங்களையும் வாழ விடுங்கள், விவசாயிகளையும் போராட விடுங்கள். எங்க கருத்தை சொல்றதுக்கு விட மாட்டேன்னா என்னங்கய்யா நியாயம் இருக்கு? எங்களை விடுங்க என்று கேட்பதற்காக கேட்பதற்காக போராடுகிற விவசாயிகளை காப்பாற்ற வேண்டியது காவல்துறை. காவல்துறைக்கு மட்டும் உணவு இல்லாம அவங்க வீட்டு பிள்ளைங்களா நல்லா இருந்துருமா? காவல்துறை இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, டிஎஸ்பி, எஸ்பி யாரா இருந்தாலும் இந்த உணவு நல்ல உணவு அவங்க பிள்ளைகளுக்கு கொடுத்தா தானே ஆகும். இல்லாட்டி என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. அதனால காவல்துறையும் எங்களை தாக்காமல் இருக்க வேண்டும். இந்த தொழிற்சாலை வந்தா அழிஞ்சே போயிடும் அந்த பகுதி பூரா. அழியாமல் காப்பாற்ற வேண்டும் என்று எங்களுடைய தேசிய தென்னிந்திய விவசாய சங்கத்தோட மாநில தலைவர் என்ற முறையில கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, இப்போ அரிட்டாப்பட்டி இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அங்கே கா வாகனங்கள் செல்வதற்கு, பேரணியாக செல்வதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் வாகனங்கள் சென்றவர்கள் திடீரென இறங்கி நடந்து செல்ல வேண்டிய காரணம் என்ன? அப்படி நடந்து செல்லும் போது தான் காவல்துறையினருக்கும் அவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்படுகிறது. என்ன காரணம்? ஏன் வாகனம் விட்டு இறங்கி நடந்து போகணும்னு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க விவசாயிகள்?
ஐயா, வேற வந்து வாகனத்தை வந்து ஏற்படுதுன்னா எல்லாருமே வாகனத்துல வர முடியாதுங்க. ஒரு சிலர் தான் வாகனத்துல வர முடியும். அப்போ வந்து வாகனத்துல வந்து ஒருத்தர் முன்னாடி போயிட்டு பின்னாடி போனா அது பிரச்சனையா இருக்கும். அதனால எல்லாரும் சேர்ந்து போகதான் விரும்புவாங்க. அதனால எல்லாரும் வாகனத்தை விட்டு இறங்கி போறாங்க. அது அதற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது போலீஸுடைய கடமை இல்லையா? பாதுகாப்பு கொடுக்காம தள்ளு முள்ளு அடிக்கிறது, மறிக்கிறது, கீழே தள்ளுறது போறதெல்லாம் நியாயமானது இல்லை ஜனநாயக நாட்டை என்பது எங்களுடைய கோரிக்கை.
ஐயா, இப்போ இந்த சுர இந்த சுரங்கம் அமைக்க அமைப்பதற்கான சூழல் ஏற்படுத்துவதற்கு தான் அந்த இதெல்லாம் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை அது அமைவதால் என்ன மாதிரியான பாதிப்பு அந்த பகுதி விவசாயிகளுக்கு ஏற்படுகிறதுன்னு சொல்லுங்க.
ஐயா, அந்த பக்கத்துல இருக்க விவசாயம் பூரா அழிஞ்சு போயிருங்கய்யா.
ஆ
எல்லாமே அந்த மண் எடுக்கிறது கீழே இருந்து டங்ஸ்டன் எடுக்கிறேன்னு படிச்சாங்கன்னா அந்த அவங்க எடுக்கிற கிட்டத்தட்ட பத்தாயிரக்கணக்கான ஏக்கர்ல இருக்கிற எல்லா விவசாயம் பூரா அழிஞ்சு போயிடும்.
ம்
அது இல்லாம நிலத்தடி நீர்மட்டம் போயிரும் கீழே.
ம்
அந்த ஏன்னா இப்ப வந்து இப்ப இப்ப காவிரி டெல்டா இருக்கு, ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் தண்ணி வருது காவிரியில, இதோ நாங்க சாடி பண்ணிடுறோம். இப்ப அங்க அது மாதிரி கிடையாதுங்கய்யா. அந்த மதுரை ஏரியாலாம் அங்க வந்து அந்த ஏரியா பூரா வந்து அந்த நிலத்தடி நீர்மட்டத்தை நம்பிதான் இருக்காங்க. அந்த குழி பறிச்சு அதை எடுத்துறாங்க எடுத்தாங்கன்னா நீர்மட்டம் கீழே போயிடும், விவசாயம் அழிஞ்சிரும், மரங்கள்லாம் காஞ்சி போயிருங்கய்யா. காஞ்சி போறதுக்கு விடக்கூடாது இல்ல. விவசாயிக்கு வேற என்னய்யா வழி இருக்கு? வேற வழி ஒண்ணுமே கிடையாது. தன்னுடைய மகன் மகள் பேரன் பேத்தியை காப்பாற்றுவதற்காக போராட வேண்டும். இந்த சமுதாயம் நல்லா இருக்கிறதுக்காக போராட வேண்டும். இந்த சமுதாயம் அழிஞ்சு போகக்கூடாது என்பதற்காக போராட வேண்டிய விவசாயியுடைய கடமை. அதற்கு போராடுபவர்களை தாக்குவது, மறிப்பது இதெல்லாம் வந்து இது ஜனநாயக நாடு இல்லை என்பதை காண்பிக்கின்ற அடையாளங்க.
ஐயா, இப்போ இந்த இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மத்திய அரசு அனுமதி கொடுக்குது, மாநில அரசு வந்து விவசாயிகளுடைய போராட்டத்தை ஒடுக்குது. என்ன நினைக்கிறீங்க
ஐயா? மத்திய அரசு இந்த அதிகா மத்திய அரசு அதிகாரம் கொடுத்தது, எடுக்கிறது, டங்ஸ்டன் எடுக்கிறது கொடுத்தது பெரிய தவறு. அது தப்பு பண்ணிருச்சு. அந்த மாநில சர்க்கார் இப்ப தீர்மானம் போட்டு தடுத்துருச்சு. விவசாய போராடுவதற்கு மாநில சர்க்கார் அனுமதி வழங்க வேண்டும். விவசாய போராடக்கூடாதுன்னு தேக்குவது வந்து அதை நம்ம மத்திய சர்க்காரை மாநில சர்க்கார் சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிருச்சு. அவங்க கொள்கைக்கு வந்து ஒத்து போற மாதிரி ஆகுது. அது மாதிரி கூட போகக்கூடாது. விவசாயியை காப்பாற்றுவதற்கு, விவசாயியை போராடுவதற்கு அனுமதி வாங்கி ஒரு நாளைக்கு போராடுறதுக்கு அனுமதி கொடுத்தா என்ன அழிஞ்சு போயிருமா நாடு? அனுமதி தான் வழங்கணும். அப்படி வழங்கலைன்னா தமிழக சர்க்காரும் பிஜேபி சர்க்கார் டெல்லியில் இருக்க சர்க்கார் கண்டு பயந்துகிட்டு விவசாயம் தாக்குறாங்கன்னு தான் அர்த்தம்.
ஐயா? இணைப்பில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பரிமாறியமைக்கு மிக்க நன்றி அய்யாக்கண்ணு சார்.